அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. இனி சிவில் ஐடியை பயன்படுத்தி தொடர்ந்து ஊருக்கு பணம் அனுப்பினால் ஆப்பு கன்ஃபார்ம். இப்போ இந்த வீடியோவில் இது தொடர்பாக தான் பார்க்க போகிறோம். அதனால வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய the Central Bank of Kuwait அறிவித்த முக்கிய எச்சரிக்கை தகவலை பார்ப்போம். குவைத்தில் உள்ள உங்கள் சிவில் ஐடியை பயன்படுத்தி ஊருக்கு பணம் அனுப்பும் ஒவ்வொரு வெளிநாட்டவருக்கும் எச்சரிக்கையாக இருக்கும்படி the Central Bank of Kuwait எச்சரித்துள்ளதாக அல்ராய் செய்தித்தாளில் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது குவைத்தில் உள்ள உங்கள் நண்பர்கள், சக ஊழியர்கள் இவர்களுக்கு மணி எக்ஸ்சேஞ்ச் மூலம் உங்கள் சிவில் ஐடி கார்டை பயன்படுத்தி பணம் அனுப்பும் அனைவருக்கும் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அதாவது ஐம்பது தினாரை அனுப்பினாலும் கூட நீங்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்படுவீர்கள். இது போன்ற செயல்களை மீண்டும் மீண்டும் செய்பவர்கள் அதிகாரிகள் முன் விளக்கம் அளிக்க வேண்டும். நீங்கள் சொல்லும் விளக்கம் திருப்திகரமாக இல்லை என்றால் உங்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். பண மோசடியை தடுக்க குவைத்தின் மத்திய வங்கி இந்த புதிய வழிகாட்டுதலை வெளியிட்டுள்ளது. kuwait நாட்டில் உள்ள அனைத்து பண பரிவர்த்தனை நிறுவனங்களும் இனிமேல் தனிநபர் அனுப்பும் அனைத்து மணி டிரான்சாக்சன் தொடர்பான ஆவணங்களை பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும். அதுபோல ஒரே நாளில் மூவாயிரம் kuwait தினார் அல்லது அதற்கு இணையான பிற நாட்டு நாணயங்களை மாற்றினாலோ அல்லது பண பரிவர்த்தனை செய்யப்பட்டாலோ அவர்கள் இதற்கான விளக்கத்தை அளிக்க வேண்டும். அதனால நம்ம ஆளுங்க இந்த பண பரிமாற்றம் விஷயத்துல அதிக எச்சரிக்கையாக இருங்க. உங்கள் சொந்த சிவில் ஐடி, அதாவது பத்தாக்காவை பயன்படுத்தி குவைத்தில் உள்ள உங்க நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உள்ள சக ஊழியர்களின் பணத்தை இந்தியா, இலங்கை, பங்களாதேஷ் ஆகிய நாடுகளுக்கு அனுப்பினால் புதிய விதிமுறைகள் மூலமாக மிகப்பெரிய சட்ட சிக்கல்களை சந்திக்க வழிவகுக்கும். எனவே அதிக எச்சரிக்கையாக இருங்க. அதுபோல தினார் ரேட் கூடுதலாக கிடைக்கிறது என்று ஆசைப்பட்டு உண்டியல் மூலமாக பணத்தை ஊருக்கு அனுப்பாதீங்க. ஏனென்றால் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு பண பரிவர்த்தனைகள் அனைத்தும் இனிமேல் துல்லியமாக கண்காணிக்கப்படும். அதனால எச்சரிக்கையாக இருங்க. இந்த மிக முக்கியமான தகவலை கட்டாயமாக உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. இதுக்கு முன்னாடி செஞ்சிருந்தா விட்டுருங்க. ஆனா இனிமே இது போன்ற செயல்களில் ஈடுபடாதீங்க, உஷாரா இருங்க. அடுத்து வாங்க ஃபிளைட் உடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீன்ல தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதினோராயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை முப்பத்தி ஒரு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பதிமூணாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் முப்பத்தி ஒரு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி முப்பத்தெட்டு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் இருபத்தி ஏழு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait பன்னெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை பதினெட்டு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait தொண்ணூற்றி ஒரு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு எழுபத்தஞ்சு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய் நூற்றி மூணு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம்.
ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தெட்டு தினார் எட்நூத்தி முப்பத்தோரு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஆறு தினார் நானூற்றி முப்பத்தெட்டு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.